அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். நியூமராலஜி முறைப்படியும் பிறவி எண்ணுக்கொப்ப ராசி பலன்கள் வழங்கியுள்ளேன். ஜோதிட கட்டுரைகள், ஆன்மீக பதிவுகள் அவ்வப்போது தனித்தனி வீடியோவாக வெளியிட விரும்புகிறேன். ராசி பலன் முடிவில் லக்ன சக்கரமும் ஹோரை சக்கரமும் பஞ்சாங்க குறிப்புகளும் ஜோதிட ஆர்வலர்களுக்காக வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மேசராசி அன்பர்களே, இன்று துணிச்சலுடன் சவாலான பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். குடும்பத்தவர்கள் உறுதுணையாயிருப்பர். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் உதவியும் ஆதரவும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் முக்கியமான பணிகளை ஆற்ற வேண்டி வரும். பணிச்சுமையால் சந்தோஷம் குறையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் தேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். மேசராசிக்கு நாளை அதிகாலை நான்கு மணி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் உள்ளது. ரிஷபராசி அன்பர்களே, இன்று உடன் பிறந்தோர்கள் மற்றும் மனைவி வழி உறவினர்கள் மூலம் ஆதரவும் ஆதாயமும் பெறலாம். பேச்சில் ஆற்றல் பிறக்கும். எச்செயலிலும் வெற்றி காணலாம். நிலுவை பணம் வசூலாகும். பெரியோர்கள் மற்றும் நல்லோர்கள் கூறும் அறிவுரைகள் நல்வழிப்படுத்தும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் பொறுப்பான பணிகளை ஆற்றுவர். பாராட்டுகளையும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட ஹோரா புதன். ரிஷபராசிக்கு நாளை அதிகாலை நான்கு மணி எட்டு நிமிடம் முதல் சந்திராஷ்டமம் ஆரம்பமாக உள்ளது. மிதுனராசி அன்பர்களே, எண்ணிய எண்ணப்படி செயல்கள் நடவாது போயினும் நடக்கும் செயல்கள் இனிமையாகவே செல்லும். உறவினர்களும் நண்பர்களும் பக்கபலமாய் நிற்பர். வீடு, வாகனம், ஆபரணச் சேர்க்கை வாங்கிட திட்டமிட இன்று சிறந்த நாள். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு பொறுப்புகள் உண்டு. பொறுமையுடன் ஆற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகாலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். மிதுன ராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. கடகராசி அன்பர்களே, ராசிநாதன் நீச்சகதியில் இருப்பதால் புதிய முயற்சிகளை ஒத்திவைப்பது நலம். இறை நம்பிக்கையும் இறை வழிபாடும் அவசியம். பெரியோர்கள் மற்றும் பெற்றோர்கள் கூறும் ஆலோசனைகள் நல்வழிப்படுத்தும். மனைவி மற்றும் மனைவி வழி உறவுகள் மூலம் நன்மைகள் குறைவு. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு திருப்தி தரும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி. அதிர்ஷ்ட ஹோரா குரு. கடகராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது.
சிம்மராசி அன்பர்களே, பெற்றோர்கள் மற்றும் குடும்பத்தவர்கள் முழு ஆதரவுடன் இருப்பர். வீடு, வாகனம், ஆபரணச் சேர்க்கை வாங்கிட திட்டமிட இன்று சிறந்த நாள். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு அதிகரிக்கும். வீண் பயமும் தெளிவின்மையும் தீர இறைபக்தியே மருந்து. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவு குறைவு. பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். என்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி. அதிர்ஷ்ட ஹோரா புதன். சிம்மராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. கன்னிராசி அன்பர்களே, பத்தில் உள்ள செவ்வாய் மூலம் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். ராசியாதிபதி உச்சமாய் இருப்பதால் ஆற்றலும் வேகமும் அதிகரிக்கும். எல்லா இனங்களிலும் வெற்றி கிட்டும். ஆபரணச் சேர்க்கை, வாகன பிராப்தி உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. பணியாளர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். பதவி உயர்வும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி. அதிர்ஷ்ட ஹோரா குரு. கன்னிராசிக்கு இன்று சந்திராபலம் பூர்ணமாய் உள்ளது. துளாராசி அன்பர்களே, ஆறு எட்டு பனிரெண்டில் கிரகங்கள் இருந்த போதிலும் திரிகோணத்தில் உள்ள கிரகங்கள் மகிழ்ச்சியையும் நிம்மதியும் தரும். புதிய திட்டங்களை ஒரு நாள் ஒத்திவைப்பது நலம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் சகாயம் பெறலாம். அவர்கள் கூறும் கருத்துக்கள் நன்மையே தரும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். சிறு சிறு பயணங்களும் உண்டு. விருப்பமில்லா இடமாற்றம் சிலருக்கு அமையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி. அதிர்ஷ்டஹோரா சந்திரன். துளாராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதி எட்டாம் இடத்தில் உள்ளதால் புதிய திட்டங்களை இன்று ஒத்திவைத்துவிட்டு அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் மூலம் அன்பும் ஆதரவும் தொடரும். ஆழ் மனதில் உள்ள கவலைகளினால் உற்சாகம் குறையும். தெய்வத்திடம் சரண் புகுதல் மட்டுமே ஒரே வழி. பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். அலைச்சலும் பயணங்களும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி. அதிர்ஷ்டஹோரா சூரியன். விருச்சிக ராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. தனுசு ராசி அன்பர்களே, குழந்தைகள் மற்றும் உறவினர்கள் மூலம் தலையீடுகளும் குறுக்கீடுகளும் தொடரும். பொறுமையும் நிதானமும் விடாது பற்றி கொள்ளவும். பத்தில் உள்ள கிரகங்கள் வெற்றியை உறுதியாய் தருவர். வீண் அலைச்சலும் அனாவசிய செலவுகளும் தோன்றும். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். பண வரவு உண்டு. பணியாளர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். தனுசு ராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. மகர ராசி அன்பர்களே, அறிவும் ஆற்றலும் உங்கள் ராசியை பார்ப்பதால் எச்செயலும் வெற்றியே. புகழ் மதிப்பு உயரும். துணிச்சல் மிகு காரியங்களையும் எளிதில் முடித்து வெற்றி காணலாம். எண்ணிய வண்ணம் செயலாற்றி விடலாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு அதிகரிக்கும். தடைப்பட்ட பாக்கியங்கள் ஒவ்வொன்றாய் நிறைவேறும். பணியாளர்கள் புதிய பணிகளை மேற்கொள்ள வேண்டி வரும். விரும்பிய இடமாற்றம் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்கிரன்.
மகர ராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. கும்பராசி அன்பர்களே, திட்டமிட்டபடி செயலாற்றிட பல்வேறு தடைகள் உருவாகும். பொறுமையும் பேச்சில் நிதானமும் அவசியம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் பெருத்த ஆதரவு இல்லை. யாரிடமிருந்தும் எந்த உதவியும் பெற முடியாது. இறைவனிடம் சரண் புகுந்தால் அருளோடு பொருளையும் பெறலாம். பணியாளர்கள் பாராட்டுக்களை பெறுவர். மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். கும்பராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. மீனராசி அன்பர்களே, உற்றாரும் உடன் பிறந்தாரும் ஒதுங்கி இருப்பதோடு கவலையும் அள்ளித்தருவர். எண்ணியபடி செயலாற்றிட முடியாமல் மனது வருத்தப்படும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஓரளவு நன்மைகள் பெறலாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்படும். செலவுகளும் வீண் அலைச்சலும் தொடரும். பணியாளர்களுக்கு கூடுதல் பணிகள் உருவாகும். மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி. அதிர்ஷ்ட ஹோரா புதன். மீனராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. இனி எண் கணித முறையில் பிறவி எண்ணுக்கொப்ப இன்றைய நாள் பலன்கள். இன்றைய நாள் எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிறவி எண் எட்டு, விதி எண் எட்டு, கிழமை எண் ஒன்பது. ஒன்றாம் எண்காரர்களுக்கு தடைகள் உருவான போதும் இறுதியில் வெற்றி உறுதி. இரண்டாம் எண்காரர்களுக்கு பிறருடன் அனுசரித்து போவது நலம். மூன்றாம் எண்காரர்களுக்கு பயணங்களும் செலவுகளும் உண்டு. புதிய முயற்சிகள் வெற்றி பெற கடின உழைப்பு தேவை. நான்காம் எண்காரர்களுக்கு நண்பர்கள் மூலம் எதிர்பார்க்கும் உதவிகள் கிட்டும். ஐந்தாம் எண்காரர்களுக்கு வேலையாட்கள் பணியாளர்கள் மூலம் ஆதரவும் ஆதாயமும் பெறலாம். ஆறாம் எண்காரர்களுக்கு இன்று எச்செயலும் வெற்றி தரும். நண்பர்கள் மூலம் லாபம் அதிகரிக்கும். ஏழாம் எண்காரர்களுக்கு சிறு சிறு தடைகள் உருவாகும். பொறுமை அவசியம். எட்டாம் எண்காரர்களுக்கு தடைகள் உண்டு. சமாளிக்கும் ஆற்றலும் உண்டு. ஒன்பதாம் எண்காரர்களுக்கு பிறரின் ஒத்துழைப்போடு வெற்றியை பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். ஜோதிட ஆர்வலர்களுக்காக இன்றைய நாளுக்குரிய லக்ன மாற்றம், கிரக நிலை, பஞ்சாங்க விவரம் அனைத்தும் அட்டவணையாக தனித்தனியாக தரப்பட்டுள்ளது.
ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை WhatsApp nine four eight six one zero five four seven three மூலமாகவோ அல்லது astrokumaran at Gmail dot com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமணம் பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் மூலம் செலுத்த வசதி உண்டு. To know the birth Jataka strength, both positive and negative points, and as well as the impact of Dasha, Bhukti, Antara, with reference to the present planetary position, send the basic particulars of name, father oblique husband name, date of birth, time of birth and place of birth either by WhatsApp number nine four eight six one zero five four seven three or by mail astrokumaran at gmail dot com. The consultation fees for such a service can be remitted by GPay, Paytm or by account transfer. The report is not a ready-made programmed one, but it is prepared for the particular individual specifically who requests. And the report will be sent in P D F or image file through WhatsApp or by mail. Apart from general predictions, solutions along with remedies to any questions will also be done. For marriage matching, to ascertain the compatibility, send the basic particulars of both male and female. Please contact or send message to nine four eight six one zero five four seven three or eight three double zero three zero five four seven three. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.